போதும், அதுக்கு மேலே எனக்கு டைம் இல்லை. எனக்கு டைம் தான் கஸ்டமர் கூட சேலம் போய் சேரணும்.
நீ லைவ் பார்க்க போறேன்னு தான் சொன்ன. அதுக்காக என்ன பண்ணிருக்கலாம்?
ப்ரோ லைவ் அப்படியே உள்ள போய் பாருங்க, வருது. ஓ சிட் ப்ரோ, அப்படியே அந்த லைவ் லிங்க் எனக்கு ஷேர் பண்ணுங்க. சரி வேணாம் வேணாம் ப்ரோ. பாருங்க ரீகனெக்டிங். ப்ரோ நான் இங்கே உட்கார்றேன் ப்ரோ, அது அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. மொபைல் கொடுங்க ஒரு நிமிஷம். ப்ரோ நான் இங்கே உட்கார்றேன் ப்ரோ, அது அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. மொபைல் கொடுங்க ஒரு நிமிஷம். ஆ பர்ஃபெக்ட். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம லைவ் யூடியூப்ல ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். புவனேஸ்வரி நாராயணன் ஹாய் பிரதர், வணக்கம். இன்னைக்கு நம்ம லைவ்ல பார்க்க போற சாரீ கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி இப்போ நான் காட்ட போறேன். நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இப்போ ஸ்டார்டிங்ல என்ன காட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த bridal all self saree silks தான். இதோட ரேட்டுலாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது என்ன ஆஃபர் ரேட்ல கொடுக்குறேன்னு மட்டும் ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருந்த saree just seven fifty plus free shipping. எப்படி வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்றோம். ஆடி ஆஃபர். இந்த மாரி அதிரடியான நீங்க ஆச்சரியப்படுற மாதிரி ஆஃபர்ஸ்லாம் நிறைய இந்த சாரீஸ்ல இருக்கு. இன்னும் நிறைய கடைக்குள்ள இருக்கு. நாங்க ஒவ்வொரு நாளும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் லைவ் நடத்துறோம். அந்த லைவ்ல வந்து புக் பண்றவங்களுக்கு இந்த சாரீ எல்லாமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எல்லாமே கொடுக்க போகிறோம். அதாவது சாரியோட அடிமட்ட ஆஃபர் ரேட்டுக்கும் கிடைக்கும், ஃப்ரீ ஷிப்பிங்லேயும் கிடைக்கும், ஒன்லி லைவ்ல மட்டும் தான் கிடைக்கும். உங்களுக்கு யார் யாருக்கு தேவையோ எல்லாரும் என்னோட கான்டாக்ட் நம்பர் இதில் எப்படி கொடுக்குறதுன்னு தெரியல, சாரி நான் பின் பண்ணி வைக்கிறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஃப்ரீ டெலிவரியை இன்னைக்கே இப்பயே உங்க கண்ணு முன்னாடியே உங்க பேர் போட்டு டிஸ்பேச் பண்ணிடலாம். சரிங்களா? எல்லா சாரியுமே காட்ட போறேன். இந்த all self bridal silk saree வந்து தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கொடுத்துட்டு இருந்த இந்த சாரீ வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ஆச்சரியமான ஆஃபர்ஸ்லாம் கொடுக்க போறோம். இங்க பாருங்க, இதுதான் முந்தானி, இது பிளவுஸு, பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். சாரீலாம் செம்ம கிராண்டாக இருக்கும், சிங்கிள் டேமேஜ் கூட இருக்காது. எல்லாம் நாங்களே ரெடி பண்ணி கொடுக்கறதுனால இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன சாரீ வேணும்னு சொல்லி ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்க. யார் ப்ரோ? யாரு? விட்டுருங்க அதை அப்படி இல்லை, கட் பண்ணாங்க அப்படி.
கட் பண்ணிடுவா.
Vaigai two point O hi brother, வணக்கம். என்ன சாரீ வேணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இங்க இருக்கிற சாரீ எல்லாமே உங்களுக்கு காட்ட போறேன். இங்க இருக்கிற சாஃப்ட் சில்க் சாரீஸ் பாருங்க. உங்களுக்கு இப்போ பேசணுமா? ஓகே, நெக்ஸ்ட் நம்ம நம்ம கிட்ட இருக்க own product soft silk sarees பார்க்க போறோம். இந்த சாஃப்ட் சில்க்ல ரெடியா பத்து பீஸ் பாஞ்சு பீஸ் கூட ரெடி ஸ்டாக்கா இருக்கு, எடுத்துக்கலாம். இந்த சாரியோட ஓப்பன் பிக் காட்டுறேன். இந்த சாரியோட ரேட்டு மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. Rate plus free shipping rate என்னன்னு சொல்றேன் இந்த வீடியோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம். இதுதான் இந்த சாரியோட பாடியோட ஃபுல்லா, இப்போ பாடி ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல வந்துடும், கிராண்டாக வந்துடும். உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைன் பிளவுஸாக வந்துடும். இந்த சாரியோட ஒரிஜினல் ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது வெளியில கஸ்டமருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆடி ஆஃபர்ல நம்மளோட ப்ரைஸ் வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிளஸ் ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் மட்டும் லைவ்ல நீங்க எப்ப வந்து லைவ்ல புக் பண்ணாலுமே ஷிப்பிங் ஃப்ரீ. ஷிப்பிங்னா சாதாரணமா முப்பது ரூபா ஐம்பது ரூபா நினைக்காதீங்க. நீங்க ஒரு பத்து டைம் இந்த மாதிரி சாரி புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா குறையும். சாதாரணமா முந்நூறுரூவா நினைக்கிறது சாதாரணமா இல்லை இந்த காலத்துல. நினைச்சு பாருங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இது இருக்கு, இதுல இருக்கு. இப்போ நான் சாஃப்ட் சில்கோட கலெக்ஷன்ஸை ஒவ்வொன்றா எடுத்து வைக்கிறேன். அதுல உங்களுக்கு இதில் அப்படியே லைவ் போட்டு விடுங்க. அதில் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ லைவ்ல வந்து நான் நிறைய கலர்ஸ் காட்ட போகிறேன். இப்போ இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி, சாரி ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணலாம். ஓகேங்களா? நான் வந்து இப்போ அந்த என்னோட மொபைல் நம்பர் சொல்கிறேன், இதுலேயே இருங்க பின் பண்ணி விட்றேன்.
என்னோட மொபைல் நம்பர் பாருங்க, நான் என்டர் பண்ணியிருக்கேன். Double eight three eight six eight five seven five three. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா இந்த சாரியை ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம் நீங்கள். சரிங்களா? Just five fifty plus free shipping. இதில் கலர்ஸ் கூட காட்டுறேன், டிசைன்ஸ் கூட காட்டுறேன். எந்த சாரியாவது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த கலர் சாரி ஓப்பன் பண்ணி காட்டுங்க, எந்த கலர்ல முந்தானி இருக்கு, பிளவுஸ் இருக்குன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க நீங்க தாராளமாக டெக்ஸ்ட் பண்ணி கேளுங்க, நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஒவ்வொரு சாரிக்கும் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதுக்கு பின்னாடி ஒரு செம்ம செம்ம ஆஃபர்ஸ்லாம் இருக்கு நம்ம கிட்ட. இந்த இந்த ஆஃபர்ஸ் மட்டும் இல்லாமல் கடையில் நிறைய வெரைட்டி சாரி இருக்கு. டெய்லி நம்ம லைவ் போட போறோம் இனிமே யூடியூப்ல. உங்களுக்கு எப்போ வேணா நீங்க யூடியூப்ல வந்து லைவ் செக் லைவ் பார்த்துக்கலாம். லைவ்ல போடுற வீடியோஸ்ல இருக்க சாரீஸை நீங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு என்கிட்ட புக் பண்ணீங்களா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நான் ஷாப்ஸுக்குள்ள காட்டின கலர்ஸ்ல ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்து ஒரு வெறித்தனமான கலெக்ஷன்ஸை பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போச்சம்பள்ளி பியூர் காட்டன் சாரீஸ். இந்த போச்சம்பள்ளி பியூர் காட்டன் சாரீஸை நாங்கள் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறங்கிறத விட என்ன மெட்டீரியல் என்ன குவாலிட்டியில கொடுக்குறங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பியூர் காட்டன்ல ரொம்ப ரொம்ப அருமையான டிசைன்ஸ்ல டீச்சர்ஸ்க்கெல்லாம் ஸ்கூல்ல கட்டிட்டு போறதுக்கு வேர் பண்றதுக்கு செம்ம ஸ்டைலிஷான ஆஃபர் சாரீஸை இந்த போச்சம்பள்ளி காட்டன் சாரீஸ் தான். ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு இந்த சாரீ நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் கம்மி அந்த சாரீ கொடுக்க மாட்டாங்க யாருமே. நம்ம Sareeworld online shopping கடையில் மட்டும் இந்த மாதிரி ஆஃபர்ஸை அடிக்கடி லைவ்ல நீங்கள் மீட் பண்ணலாம். வேற எந்த வீடியோஸ்லையும் சரி எந்த கடையிலையும் சரி லைவ்ல சொல்லுவாங்க, பட் கொடுக்க மாட்டாங்க. வீடியோவில் சீலை ஒரு சீலை ஒரு ரூபா, ஒரு சீலை பன்னெண்டு ரூபா அப்படி இப்படின்னு நான் நிறைய பார்த்தேன். என்னன்னு பார்த்தா எங்ககிட்ட வந்து பத்து சீலை எடுத்தாதான் உங்களுக்கு நாங்கள் ஒரு சீலை ஃப்ரீயாக கொடுப்போம்னு சொல்லி நிறைய ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. டீசெண்டான அப்ரோச் தான். டீப் டீசெண்டான பர்பஸ் பண்ணுறது இது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. அதிகமாக ஆஃபர் கொடுக்குறாங்கன்ட்டு உள்ளே போகாதீங்க, அது ரொம்ப ஆபத்தான இது கொடுக்கும். அடுத்து நம்ம போச்சம்பள்ளியில் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டோம். உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் அதில் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கானுங்க ப்ரோ. அதில் பாருங்க, சதீஷ்குமார் ஆகாஷ்னு வரும். டேய் லைவ் பார்க்குறீங்களா சொல்றா, என்ன பண்றீங்க லைவ்ல வந்து? அடுத்து நம்ம பிளைன் சாஃப்ட் சில்க் சாரீஸ். இந்த சாரி என்ன ரேட் வருதுன்னு நினைக்கிறீங்க? வெறும் முந்நூறு ரூபாய்க்கு இந்த சாரி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூறு ரூபா தான். எப்படி? வெறும் முந்நூறு ரூபாய்க்கு plain soft silk sarees. Office வேறக்கெல்லாம் நீங்க இதுல எம்ப்ராய்டிங் போட்டு போட்டு கூட பிரிண்டிங்ல போட்டு கூட நாங்க வச்சிருக்கோம். செம்ம ஸ்டைலிஷான சாரீஸ் எல்லாமே பிளைனா தான் இருக்கும். வெறும் முந்நூறுரூவா. ஆனா மெட்டீரியல்ஸ் பயங்கர சாஃப்டா இருக்கும், கட்டுறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும்.
உங்களுக்கு இதில் நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். கடை ஃபுல்லாக ஒரு பத்தாயிரம் சீலைக்கு மேலே இதில் வச்சிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் தேவைப்படுமா, உங்களுக்கு வேற ஏதாவது சாரீ தேவைப்படுமா, என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் தாராளமாக. அடுத்து இந்த பிரைடல் சில்க் சாரீஸ் ஆயிரத்தி முந்நூறுவா சாரியை வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கொடுக்குறேன்னு சொன்னால இந்த சாரியோட கலர்ஸ் வெரைட்டிஸை ஒவ்வொன்றா காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை செலக்ட் பண்ணி இதுலேருந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் இதில் ரெடி ஸ்டாக்காக ஒவ்வொரு கலருக்கும் பத்து பத்து பீஸ் வச்சுருக்கோம். பத்து பத்து பீஸு ரெடி ஸ்டாக்காகவே இருக்குது. ரெட் கலர் சாரீ மாங்காய் பார்டர் போட்டது. பார்டர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். இதில் கான்ட்ராஸ்ட்லாம் வராது, சேம் ஒரே கலர் தான். சாரி ஃபுல்லாக ரெட்டாக இருக்கும். ப்ளவுஸு ரெட்டு, முந்தானி red, saree red, full and full red தான். தக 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 தகன்னு ரத்த கலரில் இருக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கறதுக்கு என்ன கலரில் தெரியும்னு எனக்கு தெரியல. ஒரு ஒரு மொபைல்லையும் ஒரு ஸ்க்ரீனில் அந்த மாதிரி தெரியும். ஆனால் இப்போ என் கண்ணில் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எப்படி இருக்குதுன்னா அப்படியே ஒரு தக்காளி பழத்தை புழிஞ்சு விட்ட மாதிரி அந்த கலரில் பயங்கரமாக இருக்குது. இதில் கலர்ஸ் வெரைட்டிலாம் பாருங்க. எல்லோ கலர் இருக்குது. எல்லோலேயே அப்படியே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜிகினா மாதிரி மின்னும், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மெட்டீரியலில் நீங்கள் சாரீ கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் பிங்க் இருக்குது. பிங்க்லேயும் மாங்காய் டிசைனில் போட்ட மாதிரி இருக்குது. உங்களுக்கு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. வெறும் செவன் ஃபிஃப்டி தான். ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்த சாரி வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங், இந்தியா முழுக்கவும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். எத்தனை சீலை வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர், எல்லாத்துலேயும் டிசைன் சேம் தான் வரும். ஆனால் கொஞ்சம் க ஒவ்வொரு கலருக்கும் டிசைன்ஸ் மட்டும் வேறு மாதிரி இருந்துச்சுன்னா அது ரெண்டு க ஒரே கலர்லேயே ரெண்டு டிசைன் வச்சுருப்போம். இதுலேயே பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு எல்லோ மாதிரி ஒரு கலர் இருக்குது. அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் சாரீ நீங்கள் வேர் பண்ணலன்னா பண்ணி பாருங்க. யாருக்காவது உங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ இது சாரி சிஸ்டர்ஸ்க்கோ யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி ரோ லோ பட்ஜெட்டில் ஹை ரேஞ்சில் இருக்க சாரீஸை வாங்கி கொடுத்து நீங்கள் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதிகமாக நீங்கள் செலவு பண்ணவும் தேவையில்ல. குறைந்த செலவு அதிக மகிழ்ச்சி, அதுக்கெல்லாம் இதுதான் வழி. இதில் பாருங்க ப்ளூ கலரில் இருக்குது. இதை தான் இன்னைக்கு வச்சு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரும் இருக்குது. க்ரீன் கலர்லாம் பாருங்க அட்டகாசமாக இருக்குது. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனில் வந்து பூ போட்ட மாதிரி தான் இருக்குது. பூ போட்ட மாதிரி கொடி மாதிரி தான். சாரி ஃபுல்லாக கொடி மாதிரி தான் இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டணும் அப்படிங்கிற பட்சத்தில் வேணும்னா கேளுங்க, ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா முந்தானி இப்படி தான் வரும். ப்ளவுஸ் இதில் பார்த்தீங்கன்னா டிசைனட் ப்ளவுஸ் தான். இதில் வந்து பிளைன் ப்ளவுஸ்லாம் கிடையாது, டிசைனட் தான். பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் கிராண்டாக டிசைனாக இருக்கும், பயங்கர கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு இதில் எது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து என்னோட நம்பருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா இன்னைக்கே புக்கிங் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கில் உங்கள் வீட்டுக்கே நாளைக்கு வந்து சாரீ கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸில் இன்னைக்கு இந்த collection soft silk collections, Pochampalli cotton, plain soft silks, இது மூணு தான் இன்னைக்கு பார்த்துருக்கோம். இந்த மூணு கலெக்ஷன்ஸ்லேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு சாரியோட கலெக்ஷன்ஸும் ஃபோட்டோவாக பார்க்கணும்னா என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி சாரியோட நேம் மட்டும் சொன்னீங்கன்னா கலெக்ஷன்ஸ் டேரெக்டாக உங்களுக்கு அனுப்புகிற மாரி நான் செட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் கேட்டு வாங்கிக்கலாம். இன்னைக்கு பயங்கர இந்த ஆஃபர் வந்து இன்னைக்கு மட்டும் தான், இந்த லைவ்ல மட்டும் தான் இந்த சாரி வந்து செவன் ஃபிஃப்டிக்கு. மற்ற நாள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சாரி வந்து நைன் ஹண்ட்ரட் எயிட் ஃபிஃப்டி இந்த ரேஞ்சுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறது இந்த லைவ்ல நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ணால் மட்டும் தான் கிடைக்கும்.
தேவைப்படுறவங்க என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி லைவ்ல புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? வேற கலர்ஸ் வெரைட்டி கூட நிறைய இருக்குது. இதில் மொத்தம் பதினேழு கலர் இருக்குது. எந்த கலரில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்போ எடுத்தாலும் சரி, இந்த லைவ்ல புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர். மறுபடியும் சொல்கிறேன், லைவுக்கு மட்டும் தான் இந்த ஆஃபர். பார்த்தீங்களா முந்தானி எந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குன்னு? இந்த அளவுக்கு பட்டு சீலை மாதிரி இருக்க இந்த சாரியை, இவ்வளோ கிராண்டாக இருக்கிற சாரியை யாராவது உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் கொடுத்துருவாங்களா? நினச்சி யோசிச்சு பாருங்க. குவாலிட்டி கம்மியாக இருக்கும், கம்மி ரேட்டில் கொடுக்குறாங்களா நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் எல்லாமே தரமான சீலை மட்டும் தான் விற்கணும்னு சொல்லி சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கோம் நாங்களாம். உங்களுக்கு தெரியாது அதை பற்றி. மறுபடியும் பாருங்க, ரெட்டு வந்திருக்கு. ரெட்டில் வந்து பூ டிசைன் ஒன்று மாங்காய் டிசைன் இருக்கு, இன்னொன்று பூ டிசைன் இருக்கு. ரெண்டும் அட்டகாசமான டிசைன்ஸ் தான். இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து சாரி ரெண்டு இல்லை, மொத்தம் பதினேழு கலர்ல இருக்கிற எல்லா கலர்ஸ் வெரைட்டியும் இதில் பார்த்தீங்கன்னா செட் சாரி இருக்கு. சாரி இதுல வந்து ஒவ்வொரு கலர்லையுமே பத்து பத்து இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த ப்ளூ கலர்ல பார்த்தீங்கன்னா இப்போ கையிலே வச்சிருக்கேன், மூணு சாரி இருக்கு. அதில் ஒன்று நாலு சாரி ரெடியா இருக்கு. பின்னாடி இன்னும் வச்சிருக்கிற சாஃப்ட் சில்க்ல இருந்து கடையில என்ன நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி சாரி லைவ்ல தேவைப்படுது, என்ன மாதிரி ஆஃபர்ஸ்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி என்னோட லைவ் கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் லைவ் முடிச்சுட்டு ஒன்றா படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக நான் என்னென்ன லைவ்ல பண்ண முடியுமோ தாராளமாக பண்ணி கொடுக்குறேன். எந்த விசேஷத்துக்காக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரி, சாரி எடுக்கணும்னா நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம லைவை பார்த்துட்டு உங்க உங்களை தேடி வந்திருக்கேங்கன்னு சொல்றவங்களுக்கு சரியான ஆஃபர்ஸ் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன் தான். எப்படின்னா என்னோட லைவை பார்த்துட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது நான் சந்தோஷத்துலேயே உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறேன். இன்னைக்கு இந்த லைவை முடிச்சுக்க போறோம். லைவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
கூர்மா.